நம்மளுடைய ஆன்டி அக்னி பேக் எதுக்கு அப்படின்னு கேக்குறீங்க. இது வந்து முகப்பருக்கள் வந்த பிறகு விட்டு போனா அந்த கரும்புள்ளிகளை மறை செய்யும். அது மட்டும் இல்லாம அன்ஈவன் டோன் சொல்லுவாங்க. அதாவது அங்கங்க கருமைகள் இருக்கும். சில பேருக்கு வாயை சுற்றி கருமை இருக்கும், கண்ணை சுற்றி கருமை இருக்கும், அந்த கன்னங்கள் பகுதிகளை மட்டும் கருமைகள் இருக்கும். அது எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடிய தன்மை வந்து இதுல இருக்கு. இதுல நம்ம லிக்கோரைஸ்ன்னு சொல்லக்கூடிய அதிமதுரம், மஞ்சிஸ்தா இந்த மாதிரி நிறைய மூலிகை பொருட்கள்லாம் சேர்த்து வந்து தயாரிக்கிறோம். அதனாலதான் இதை பயன்படுத்தும் போது நல்ல ஒரு ரிசல்ட்ஸும் வந்து கிடைக்குது. வாரத்துல அட்லீஸ்ட் மூணு முறை பயன்படுத்தி பாருங்க. இதனாலதான் நான் இது வந்து ஒரு காம்போவா கொடுக்குறேன். ஆஹ் இது கூடவே நீங்க வந்து நம்மளுடைய குங்குமாதி ஆயிலும் சேர்த்து ட்ரை பண்ணும்போது நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் வந்து ஒரு ஃபாஸ்ட் மோட்ல உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவேன் நானு. ஸ்கின்னும் நல்லா க்ளோவாக மாற ஆரம்பிக்கும். அந்த ரிங்கிள்ஸ் எல்லாத்தையுமே ஃப்ரீ பண்ணிட்டு ஸ்கின்னை வந்து நல்லா ஈவன் டோனா மாத்தி ஸ்கின் நல்லா பிரைட்டா க்ளோவா மாறும். இது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, ஒரு பாத்திரத்துல ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கூடவே நீங்க காய்ச்சாத பால் பயன்படுத்தினீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். காய்ச்சாத பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நைட்ல படுக்க போறதுக்கு முன்னாடி ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா இதை அப்ளை பண்ணிட்டு ஒரு பத்துல இருந்து பதிமூணு நிமிஷம் மட்டுமே விட்டுட்டு நார்மல் தண்ணி கொண்டு வாஷ் பண்ணுங்க. அப்ப ஃபேஸ் வாஷ் இல்லைன்னா சோப்பு எதுவுமே பயன்படுத்தாதீங்க. அதுக்கடுத்து முடிஞ்சா நீங்க ஏதாவது மாய்ஸ்சரைஸ் யூஸ் பண்றீங்க அப்படின்னா தாராளமா அப்ளை பண்ணிக்கலாம். போய் படுக்க போயிடுங்க. வாரத்துல மூணு முறை அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும். குங்குமாதி ஆயில் நைட்ல வந்து டெய்லியுமே அப்ளை பண்ணுங்க, நல்லா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நிறைய பேர் ஃபீட்பேக் ஷேர் பண்றாங்க. ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய வெப்சைட் அட்ரஸ்லயோ இல்ல வாட்ஸ்அப் நம்பர்லயோ போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.